நார்மலாக இருக்கக்கூடிய பகுதியை விட கொஞ்சம் நமக்கு வலிமை இழந்து காணப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ வலிமை இழந்துன்னா அந்த கால்சியம் குறைபாடுனாலேயோ இல்லை மேரோ டிஃபிஷியன்சினாலேயோ எலும்புகள் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படலாம். இந்த எலும்புகளை வலிமையாக வைப்பதற்கு என்னென்ன பண்ணலாம்? முதுகு தண்டுவடம், கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் அதிகமான ஒரு வலி நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து நமக்கு பல்ஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ வீக்கம் ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு நமக்கு பாதிப்பை உண்டாக்குது. இதில் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும்போது தான் மூட்டுக்கல்ல நமக்கு வலி ஏற்படுது. நடக்கும்போது ஒரு மாதிரி சவுண்ட், கல் கலுக்குன்னு சவுண்டு வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உடல்ல எலும்புகள் பலவீனமாக இருக்கும்போது வரக்கூடியது தான். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடல்ல எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இதுலேயும் பார்த்தோம்னா மூட்டு எலும்பு தேய்மானம், இந்த பிரச்சனை வந்து நம்ம நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்போம். மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய எலும்புகள் தேய்மானம் ஏற்பட்டு நமக்கு பாதிப்பை உண்டாக்குது, ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். ஸோ இது பொதுவாக நம்ம உடல்ல எலும்புகளோட டென்சிட்டி சத்து குறைபாடுனால ஏற்படக்கூடியது. ஸோ போன் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய பகுதியை விட கொஞ்சம் நமக்கு வலிமை இழந்து காணப்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ வலிமை இழந்துன்னா அந்த கால்சியம் குறைபாடுனாலேயோ இல்லை போன் மேரோ டிஃபிஷியன்சினாலேயோ எலும்புகள் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படலாம். இந்த எலும்புகளை வலிமையாக வைப்பதற்கு என்னென்ன பண்ணலாம்? இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மூட்டில் வந்து எலும்பு தேஞ்சிடுச்சுங்க, நீ ஜாயிண்ட்டில், அது வந்து நீ ஜாயிண்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ சர்ஜரி பண்ணதுக்கப்புறமும் நமக்கு வந்து வலி அதிகமாக தான் இருக்கும். ஸோ மூட்டுக்கல்லையும் சரி, அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயிண்ட். ஸோ இது நிறைய பேருக்கு இந்த எலும்பு தேய்மானம் நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி வெர்டிபிரல் காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முதுகு தண்டுவடம், கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் அதிகமான ஒரு வலி நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். கழுத்து எலும்பு தேய்மானம் இருக்குங்க, இடுப்பு எலும்பு தேய்மானம், இதுதான் தாங்க முடியாத வலியை நிறைய பேருக்கு கொடுக்குது. கழுத்து எலும்பு தேய்மானம் ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து நமக்கு பல்ஜ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ வீக்கம் ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு நமக்கு பாதிப்பை உண்டாக்குது. இதில் கொஞ்சம் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்கும்பொழுது, ஸோ நரம்புகள் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும் பொழுது தான் தோள்பட்டை, கைகள் வரைக்கும் நமக்கு பாதிப்பை உண்டாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தோள்பட்டை, கைகள் வரைக்கும் பாதிப்பை உண்டாக்கும் பொழுது அதிகமான வலியை நமக்கு ஏற்படுத்துது.
ஸோ இந்த வலியை தாங்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் இடுப்பு பகுதியிலும் so lumbar, so wet L four L five ரீஜியனில் pain இருக்குங்க, இதில் வந்து டிஸ்க் பல்ஜாக இருக்குது, எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய பேர் பாதிக்கப்படுற ஒரு விஷயம் சயாட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது வந்து பேராசன நரம்பு தாபிதம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வாங்க. அந்த இடுப்பு எலும்புகள் வந்து அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகி நரம்புகள் பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லும்பொழுது தான் இந்த சயாட்டிகா அப்படின்ற பெயின் இருக்குது. இடுப்புல இருந்து அப்படியே தொடர்ந்து கால் பாதம் வரைக்கும் நமக்கு அதிகமான வலியை உண்டாக்குதுன்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இதை எப்படி நம்ம சரி செய்யலாம், எந்த மாதிரியான உணவுகள் கம்ப்ளீட்டாக பெண்களை பொறுத்த வரைக்கும் நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதை கடந்தாலே நேச்சுரலாகவே உடலில் கால்சியம் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதுவும் மெனோபாஸ் டைமில் நமக்கு வந்து பீரியட்ஸ் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா ஹார்மோன்ஸ் எல்லாமே இம்பேலன்ஸ் ஆகும்பொழுது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இந்த மாதிரி எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ நமக்கு ஏற்படுது. அப்போது கூடுதல் கவனம் செலுத்தி நம்ம உணவில் அதிகமான கால்சியம் உணவுகளோ இல்லை இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளோ புரோட்டீன் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளோ நம்ம கவனம் செலுத்தி சாப்பிடணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு calcium deficiency, vitamin D deficiency இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் மூட்டுக்கல்ல நமக்கு வலி ஏற்படுறது, நடக்கும்போது ஒரு மாதிரி சவுண்ட் கல் கலுக்குன்னு சவுண்டு வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே உடல்ல எலும்புகள் பலவீனமாக இருக்கும்போது வரக்கூடியது தான். இதற்கான உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது வேர்க்கடலை ரொம்ப முக்கியம். பாதாம் வந்து ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று பாதாம் சாப்பிடலாம். கருப்பு எள்ளு அதிகமான கால்சியம் இருக்கக்கூடியது. ஸோ நம்ம உணவில் பயன்படுத்தும் பொழுதே நல்லெண்ணெய் சேர்த்து பயன்படுத்தலாம். கருப்பு உளுந்த உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். இதுல எலும்பு ஒட்டி இலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்கு. இந்த மூலிகையை நம்ம வந்து ரொம்ப வலி இருக்கக்கூடிய சமயங்கள்ல நல்லா அரைச்சி மூட்டுக்கல்ல நம்ம பற்று போடலாம். அதை தாண்டி பார்த்தோம்னா இந்த எலும்பு ஒட்டி இலைகளோட பொடியை நம்ம தினம்தோறும் தேன்லேயோ நெய்யிலையோ கலந்து சாப்பிடும் பொழுது ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு எலும்பு தேய்மானத்தை நமக்கு கட்டுப்படுத்துது. ஸோ இந்த எலும்பு ஒட்டி இலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரலாம். இதுலேயும் முக்கியமாக வாத நாராயண இலைகள், முடக்கர்த்தான், லட்சக்கொட்டை கீரை, பிரண்டை, இது எல்லாமே வாதத்தை வந்து விரட்டக்கூடிய முக்கியமான மூலிகைகள். இதை பயன்படுத்தும் பொழுதும் எலும்பு தேய்மானம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதனோட தேற்றான்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை, இந்த தேற்றான்கோட்டை மூலிகையை காயக்கற்ப முறைப்படி நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் அதிகமான ஒரு ஆற்றல் வந்து உண்டாகுது. ஸோ காயகற்ப மூலிகைகள் எல்லாமே உடலில் நமக்கு வலிமையாக இருப்பதற்கும் ஆற்றலை தருவதற்கும் நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து வந்து இதை பயன்படுத்திட்டு வரணும். இதில் முக்கியமான சில மூலிகைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சதாவரி பயன்படுத்தலாம், அஸ்வகந்தாவும் பயன்படுத்தலாம், சீந்தில், இந்த மூலிகைகள் எல்லாமே பயன்படுத்தும் பொழுதும் எலும்புகள் சம்பந்தப்பட்ட வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதிலே முக்கியமாக பார்த்தோம்னா ஆயில் மசாஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எலும்பு தேய்மானம் இருக்கும்போது முதுகு தண்டுவட பகுதியிலையோ மூட்டு பகுதியிலையோ நம்ம வந்து ஆயில் மசாஜ் பண்ணிட்டு ஒற்றடம், பற்று இந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கும் பொழுது நமக்கு மூட்டு தேய்மானம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ வீட்டிலேயே எதுங்க சாப்பிடலாம், ஒரு ஹோம் ரெமெடி மாதிரி நம்ம வீட்டில் தொடர்ந்து டெய்லி சாப்பிடக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ இந்த சுக்கு. ஸோ இந்த சுக்கை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது வலிகள் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சுக்கை பயன்படுத்தி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கு வந்து பொடியாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ மேல் தோல் எல்லாம் எடுத்துட்டு சுக்கு பொடி மட்டும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இதனோட பார்த்தோம்னா பத்து கிராம் அளவுக்கு கிராம்பு பொடி சேர்த்துக்கணும். பத்து கிராம் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஐம்பது கிராம் அளவுக்கு கற்கண்டு நல்லா பொடி செய்து இதனோட சேர்த்துக்கணும். ஓமம் ஒரு பத்து கிராம். ஸோ இந்த மூலிகையோட கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதை தினம்தோறும் நெய்யில் கலந்து சாப்பிடணும். ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து நெய்யில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மலச்சிக்கல் தொடர்பான பிரச்சனைகள், மூட்டுக்கள் தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, ஸோ இந்த வலி தான் தாங்க முடியலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த வலியை குறைப்பதற்கு இந்த சுக்கோடு இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா கூட ஓகே தான். ஸோ இதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம மோர் குடிச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த ரொம்ப சிம்பிளான இந்த மெடிசனை நம்ம ஃபாலோ பண்ணும்போது எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா பிரண்டை ஒரு முக்கியமான ஒரு மூலிகை, எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது, வஜ்ரவல்லி அப்படின்னு பெயர் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தும் பொழுது எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். எலும்பு தேய்மானமும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ பிரண்டையை வந்து நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்து துவையலாகவோ சூப் மாதிரியோ நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா தினம்தோறும் நம்ம உணவுல வந்து இந்த முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தலாம், லட்சக்கோட்டை கீரையை வந்து பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் இதற்குனே இருக்கக்கூடிய சில மூலிகை, அதாவது வாதத்தை குறைக்கக்கூடிய நிறைய மூலிகை மருந்துகள் இருக்கு. லவங்காதி சூரணம், குறுந்தொட்டி சூரணம், இது எல்லாமே வலிகளை நமக்கு குறைக்கக்கூடியது. முக்கியமாக தைல வகைகளில் வந்து பார்த்தோம்னா வாத நாராயண தைலம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் இந்த மூட்டுக்கள் சார்ந்த பிரச்சனைகளோ மூட்டுக்களில் எலும்பு தேய்மானம் இருக்குன்னா எளிய சித்த மருந்துகள், உணவு முறைகளை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் நல்ல நிவாரணம் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ சிகிச்சைகள் தேவைப்படுது, ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.